ஆம்பூர் தாண்டி வந்தால் ஸ்டார் பிரியாணி இருக்குது. ஸ்டார் பிரியாணிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்கிற சர்வீஸ் ரோடு எடுத்து அப்படியே இப்படி வந்து இந்த லெஃப்ட்டு எடுத்தால் கஸ்பா தெருவுக்கு கொணமந்திக்கு போயிடலாம். இங்கே வந்து ஸ்டார்டிங்கு கொடி அங்கே அடிக்கிறது. இந்த டான்ஸ் மட்டும் இருந்தாலும் கொடி அடிக்கிறது இல்லை, அங்கே டான்ஸ் மட்டும்
வரோம்.
இங்கே தான் உங்கத்து கொடி அடிப்பாங்க.
லாங்காக தான் வைக்கிறேன்னு நான்
லாங்காக விட்டாதான் பாரு ஆகும். இந்த பெண்டே விடக்கூடாதுப்பா. இந்த பெண்டு விடாமல் ஸ்ட்ரைட்டாக விடணும் அப்படியே.
போயிட்டு கரெக்டாக பார்க்குது.
ஆ ஆ
ஓகேவா?
போ போ போ. அந்த அந்த லெஃப்ட்டு அங்கே திரும்ப ஏன்னா மண்டபத்து பக்கத்தில் மாடு இந்த பக்கமும் நிற்க வச்சுக்கலாம். மாடு இந்த கேப்லேயும் திருப்பிக்கலாம். ஆடு இல்லைன்னா இந்த கேப்லேயும் திருப்பிக்கலாம். இப்படி நேராக விட்டா கன்னியாபுரம் ஹைவேஸுக்கு போயிடும்.